இயற்கையிலேயே சிங்கம், காட்டுக்கு ராஜா சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது? கடந்த ஒரு வருஷம் நம்மளை வந்து புழிஞ்சு எடுத்துருச்சு, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அஷ்டம சனி வச்சு செஞ்சிட்டாரு. ஓகே, இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது? கேது பகவான் நம்ம வீட்டிலே தான் இருக்கார். இந்த வருஷம் முடிகிற வரைக்குமே இருக்காருங்க, சரிங்களா? நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே இருக்கார். இருந்தாலும் குரு பயிற்சிலாம் மாறுறதுனால நிறைய நல்லது நடக்கும். அது ஃபஸ்ட்டு என்னன்றதை நம்ம பார்த்துடலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு உங்கள் முயற்சி ஸ்தானம் நல்லாயிருக்கு, மூணாம் வீடு. சி நம்ம முயற்சி ஸ்தானம் நல்லா இருந்தாலே நம்ம ஜெயிச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா நம்ம எடுக்கிற முயற்சியில் வின் பண்ண போகிறோம்னு அர்த்தம். அப்போது முக்கியமாக காம்படிஷன், நீங்கள் ப்ரமோஷன் ட்ரை பண்ணுறீங்க, இல்லை கவர்மெண்ட் ஜாப், சிம்ம ராசி நிறைய கவர்மெண்ட் ஜாபில் இருப்பீங்க, கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ண போகிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறீங்க, அந்த பிஸ்னஸ்க்கு ஃபண்டிங் இல்லை அடுத்து எக்ஸ்பேன்ஷன்லாம் ட்ரை பண்ண போகிறீங்கன்னா இந்த காம்படிஷனில் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதனா வெளிநாடு போக போகிறீங்க, ஜிஆர்இ ஜிமேட் எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை விசாக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டு கேஸ் எதுவாக இருந்தாலும் இதில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால் தாராளமாக ட்ரை பண்ணுங்க.